தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means Cum Merit Scholarship Scheme NMMS கணக்கு வடிவியல் படிப்பறிவு திறன் SAT. இப்போது நீங்கள் காணும் அட்டவணை மற்றும் விளக்கப்படத்திலிருந்து வடிவியல் பகுதியில் எத்தனை வினாக்கள் கேட்கப்படுகின்றன என்பதை கடந்த ஆண்டு வினாத்தாள்களைக் கொண்டு அறிய முடிகிறது. குறைந்தபட்சம் 3 வினாக்களும் அதிகபட்சம் 4 வினாக்களும் வடிவியல் பகுதியில் கேட்கப்பட்டுள்ளன. 7ஆம் வகுப்பிலிருந்து அதிக வினாக்களும் அதாவது 2 அல்லது 3 வினாக்களும், 8ஆம் வகுப்பிலிருந்து 1 அல்லது 2 வினாக்களும் கேட்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக வடிவியலில் கேட்கப்பட்டுள்ள பாடத் தலைப்புகள் பற்றி அறிவோம். 1. முக்கோணத்தின் பண்புகள். 2. கோணங்கள் மற்றும் பண்புகள் மற்றும் ஒரு புள்ளி வழி செல்லும் கோடுகள். 3. கோண வகைகள் மற்றும் பண்புகள். 4. பிதாகரஸ் தேற்ற பயன்பாடு. 5. சர்வசமம். 6. குறுக்கு வெட்டி. இப்போது நாம் ஒவ்வொரு தலைப்பிலும் அறிந்திருக்க வேண்டிய கருத்துகள் குறித்து காண்போம். முதலில் முக்கோணம் தொடர்பானவை. அதில் கோணம் தொடர்பான பண்புகள். 1. முக்கோணத்தின் 3 உள்கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. 2. முக்கோணத்தின் 3 வெளிக்கோணங்களின் கூடுதல் 360 டிகிரி. 3. முக்கோணத்தின் வெளிக்கோணம் உள்ளெதிர் கோணங்களின் கூடுதலுக்கு சமம். 4. ஒரு முக்கோணத்தில் அதிகபட்சம் 3 குறுங்கோணங்கள் அமையும் அல்லது ஒரு அதிகபட்சம் ஒரு செங்கோணம் அமையும் அல்லது அதிகபட்சம் ஒரு விரிகோணம் அமையும். பக்கம் தொடர்பான பண்பு 1. முக்கோணத்தின் இரு பக்கங்களின் கூடுதல் மூன்றாவது பக்கத்தை விட அதிகம். அடுத்து கோணம் தொடர்பாக அறிந்திருக்க வேண்டியவை. 1. பூஜ்ஜிய கோணம் 0 டிகிரி. 2. குறுங்கோணம் 1 டிகிரியிலிருந்து 89 டிகிரி வரை. 3. செங்கோணம் 90 டிகிரி. 4. விரிகோணம் 91 டிகிரியிலிருந்து 179 டிகிரி வரை. 5. நேர்கோணம் 180 டிகிரி. 6. பின்வளைவு கோணம் 181 டிகிரியிலிருந்து 359 வரை. 7. முழுக்கோணம் 360 டிகிரி. 8. நிரப்பு கோணங்கள் என்றால் இரு கோணங்களின் கூடுதல் 90 டிகிரி. 9. மிகை நிரப்பு கோணங்கள் என்றால் இரு கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. பிதாகரஸ் தேற்றம் தொடர்பாக அறிந்திருக்க வேண்டியவை. 1. ஒரு செங்கோண முக்கோணத்தின் கர்ண பக்கத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம்.
2. ஒரு சுவரில் ஏணி சாத்தி வைக்கப்படும் போது அது செங்கோண முக்கோணத்தை அமைக்கிறது. இங்கு ஏணி கர்ண பக்கமாகவும், தரையிலிருந்து ஏணி சுவரை தொடும் தூரம் உயரமாகவும், தரையிலிருந்து ஏணி இருக்கும் தூரம் அடிப்பக்கமாகவும் அமையும். இதனின்று ஏணியின் நீளம் ஸ்கொயர் ஈக்குவல் டு உயரம் ஸ்கொயர் கூட்டல் அடிப்பக்கம் ஸ்கொயர். சர்வசமம் தொடர்பாக அறிந்திருக்க வேண்டியவை. 1. குறியீட்டு. 2. சர்வசம உருவங்கள் சம அளவும் சம வடிவும் உடையவை. 3. சர்வசம தன்மையைச் சோதிக்கும் முறை மேற்பொருத்தும் முறை. 4. சர்வசம முக்கோணங்களுக்கான நிபந்தனைகள். பக்கம் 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 கொள்கை ப ப ப. பக்கம் கோணம் பக்கம் கொள்கை ப கோ ப. கோணம் பக்கம் கோணம் கொள்கை கோ ப கோ. செங்கோணம் கர்ணம் பக்கம் கொள்கை சே க ப. குறுக்குவெட்டி தொடர்பாக அறிந்திருக்க வேண்டியவை. இரு இணைகோடுகளை ஒரு குறுக்குவெட்டி வெட்டும் போது 1. ஒத்த கோணங்கள் சமம். 2. ஒன்று விட்ட உட்கோணங்கள் சமம். 3. ஒன்று விட்ட வெளிக்கோணங்கள் சமம். 4. ஒரு பக்கம் அமைந்த உட்கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. 5. ஒரு பக்கம் அமைந்து வெளிக்கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. மேலும் இரு கோடுகள் வெட்டுவதால் உண்டாகும் குத்தெதிர் கோணங்கள் சமம். இனி NMMS தேர்வில் கேட்கப்பட்டுள்ள வினா ஒன்றை காண்போமா? ஒரு முக்கோணத்தின் ஒரு வெளிக்கோணம் 1100 மற்றும் அதன் உள்ளெதிர் கோணங்கள் சமம் எனில், அம்முக்கோணத்தின் அனைத்து உட்கோணங்களையும் காண்க. இதற்கான 4 விடைகள் கீழே உள்ளன. இவற்றிலிருந்து சரியான விடையை காண வேண்டும். எது சரியான விடை? கண்டுபிடித்து விட்டீர்களா? இரண்டாவது விடைதான் சரியான விடை. எப்படி என்கிறீர்களா? முக்கோணத்தின் வெளிக்கோணம் உள்ளெதிர் கோணங்களின் கூடுதலுக்கு சமம். அதன்படி 110 டிகிரியானது சமமான உள்ளெதிர் கோணங்களாக வேண்டுமானால் 55 டிகிரி மற்றும் 55 டிகிரியாக அமையும். முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி என்பதால் இரு கோணங்கள் 55 டிகிரி 55 டிகிரி எனும் போது மூன்றாவது கோணம் 70 டிகிரி ஆக அமையும்.
என்ன சரிதானே? மற்றும் ஒரு கணக்கை பார்ப்போமா? 10 அடி நீளமுள்ள ஏணி தரையிலிருந்து 6 அடி உயரத்தில் சுவரினை தொடுமாறு சாய்த்து வைக்கப்பட்டுள்ளது எனில், சுவரிலிருந்து ஏணியின் அடிப்பகுதியானது எவ்வளவு தூரத்தில் உள்ளது? இதற்கான விடை என்னவாக இருக்கும்? கண்டுபிடியுங்கள் பார்ப்போம். கண்டுபிடித்து விட்டீர்களா? சரிதான். முதல் விடைதான் சரியானது. எப்படி? பிதாகரஸ் தேற்றப்படி x square கூட்டல் 6 ஸ்கொயர் ஈக்குவல் டு 10 ஸ்கொயர் என்பதால் x square கூட்டல் 36 ஈக்குவல் டு 100. எனவே x square equal to 100 minus 36 equal to 64 என்பதால் x equal to 8. அல்லது பிதாகரஸ் மூன்றன் தொகுதி என்பதை பயன்படுத்தி 6, 8, 10 என்பதிலிருந்தும் விடை காணலாம். என்ன மாணவர்களே, உங்களுக்கு இக்காணொளி பிடித்திருக்கிறதா? இது போன்ற பயனுள்ள NMMS காணொளிகளுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.